போடு போடுவா போடுவா. ஆட்டா சித்தா பறகியா ஓ ஓட்டலாம். போடு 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 போடுப்பா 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 போடுப்பா. ஆட்டா தீயா வரியா காக்கா வந்த மாதிரி வண்டு இறஞ்ச மாதிரி வண்டு வண்டு போடு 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 போடு. வேகப்பட்ட தாண்டி போ, அப்பதான் சுலபம். டிரைவரோட கொஞ்சம் கிலோமீட்டருக்கு சரியாயிரும், கொஞ்சம் கிலோமீட்டருக்கு சரியாயிரும்.
விடுனே விடுனே, மொதல் மாட்டை விடுனே. நல்ல வேகம் விட்ட வருஷத்தில். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. சேதுபதி பயப்படுறேன்.
சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக வாழவந்தாள்புரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தேசிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்று வண்டி பந்தயத்துவார்.
ஆ சரிண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர்கனி சாயல்குடி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி
இருண்ணே இருண்ணே, ரிசல்ட் மாறட்டும். ஓட்டிக்க ஓட்டிக்கோண்ணே, வேகமாக வருது போய் அதை பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கடுமையான போராடுகள். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே அப்படியே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர்கனி சாயல்குடி சாயல்குடி சாயல்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கல்லாய். இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
சரி விட்டுருண்ணே.
மதிப்பிரியா வேடப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதிப்பிரியா வேடப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூணாவது நாலாவது இடத்திலே பிடிப்பதற்கு முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மாதுளங்கள் கருப்பையா தேவர் மயிலை பாண்டியர் மாறுபாடு கருப்பர் குளமா.
அண்ணே அண்ணே நகட்டுறேன் நகட்டுறேன். ஸ்லோ பண்ணிக்க அப்படியே.
ஆ ஓட்டுனேன். என்ன மூணு வரைக்கும் நிற்கும்? ஓட்டினேன், முன்னாடி ஓட்டிக்கணும். ஓட்டாளி வாங்க. ஓட்டினேன், அப்படியே முன்னே ஓட்டிக்கணும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ரூபாசினி முத்தாபன் சாயல்குடி. ஓட்டு வருகின்ற சாரதி நத்தூர் தளவாய்புரம் தலைவர் வெற்றியாகி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துசாமி நாயகர் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மாவிலங்கை. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுபாஷினி முத்தாபன் சாயல்குடி முதலாவதாக. கடுமையான போராட்டம் முதல் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்பையாத்தவர் நினைவாக மகேஷ் பாண்டியர் மாணவர் கருத்தில் கொள்ளார். முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மாவிலங்கை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதிப்பிரியா வேடப்பட்டி, மதிப்பிரியா வேடவட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர், ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர்.
ஓட்டிக்கணும், ஓட்டிக்கணும். லைட்டாக ஓட்டினேன்.
முதலாவதாக முபாசினி முகாமர் கலி சாயல்குடி முதலாவதாக.
லைட்டை ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன். அந்த வாரம் அந்த வாரம் இல்லை.
முகாமர் கலி சாயல்குடி முதலாவதாக.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ.
ராக்கெட் ரஜினி வேறுபட்டு இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பையாச்சர் நினைவாக மயிலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம், மறவர் கரிசல் குளம். முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மாவிலங்காய். நான்காவது வந்து கொண்டிருப்பது யார்?
சர்ரு நியூட்டன் போடுறாங்களப்பா. ஓட்டினேன். ஐயோ, வேஸ்ட் பண்ணி.
மயில வெளியே வெயிட் பண்ணுறாப்லையா? தான் வந்தாப்ல.
ஆ ஆ என்ன ஓட்டின ஓட்டின ரிசல்ட் மாறிடுச்சு.
மயில
லட்சுமணன் அவன் முன்னாடி போயிட்டானோ?
இரண்டாவதாக கலையா லட்சுமண பாண்டியனா, லட்சுமண பாண்டியனா கலையா.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் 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 ராக்கெட் ரஜினி வேடப்பட்டு இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் லட்சுமண பாண்டிய துணைச்சாரதி ஜனார்த்தனா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கனி சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. மூணாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மதிப்பிரியா வேடப்பட்டியா?
ஓட்டிக்கானே ஓட்டிக்கானே ஓட்டிக்கானே.
அடே பைக் யார் வரா? பைக் யார் வரா? வந்துருங்க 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 வந்துருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தல் குளம் லட்சுமண பாண்டியன் துணைச்சாரதி ஜனார்த்தனா. முதல் மாடு தனியா வந்துகிட்டு கிட்ட ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி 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 முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலபுரம் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி ஜனார்த்தனான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா முபாசினி முசாபர் கனி சாயல்குடி சாயல்குடி சாயல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா.
ஆ
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மாவிலங்கை கருப்பையா தேவர் நிர்வாக மயிலேஷ் பாண்டியர் மரபர் கருத்தல் குளமா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரஜினி ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி வேடப்பட்டியா. வேடப்பட்டி ஆட்டோ உலகத்தை ஆட்டோ ஊரகத்தை டிரைவரனே அது போயோட பத்து பொருள் முதலாவது ஆட்டோ ஆட்டோ நிப்பாட்டுங்க, ஆட்டோ நிப்பாட்டுங்க. மொதல் மாடு தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குல பெற்றுவிட பாண்டிய துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கனி சாயல்குடி சாயல்குடி சாயல்குடி. ஒன்பதாவது மீட்டெடுத்து மூன்றாவது மீட்டெடுத்து தற்சமயம் முதலாவது தனியா. ஒன்பதாவது மீட்டெடுத்து மூன்றாவது மீட்டெடுத்து தற்சமயம் முதல் மாடு தனியா வந்து கிடக்குது. ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் ஆப்பனூர் ஆப்பனார் மரபர் கருதல் லட்சுமண பாண்டிய துணை சாரதி ஜனார்த்தனார்.
போகவா இருக்கவா?
ரைட்டு. ஒன்பதாவது மீட்டெடுத்து மூன்றாவது ஒளி எடுத்து முதல் மாடு தனியா.
ஆஹா, அது ரொம்ப தள்ளி வருதுண்ணே.
நீங்க சும்மாங்க, நான் இறங்கிறேன். என்னுடைய முன்னாடி எப்படி காட்டுறேன்.
இருண்ணே இருண்ணே, இறங்கி ஓட்டுறேன்.
முதலாவது பேருக்கு மூஞ்சிலியா? முதலாவது போட்டு முதலாவதாக ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குளம் லட்சுமண பாண்டிய துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குமார் மச்சான் டார்க்கு மச்சான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முசாபர் சாயல்குடியா.
ஆ ஆ பார்த்து போனேன், பார்த்து போனேன், இறங்கி போனேன்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பையா நினைவாக மயிலை பாண்டியன் மரபர் கருத்தலுக்குளம் முத்துசாமி நாயக்கர் மேல மாவிலங்கை ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர். முதல் மாடு தனியா. ஒன்பதாவது சீட்டு எடுத்து மூன்றாவது எடுத்து முதல் மாடு முதல் பரிசு பெறுவதற்கு தனியா. ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குளம் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி ஜனார்த்தனார்.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குடி முபாசினி முசாபர் கனி சாயல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ரத்தியர் தலவாபுரம் பரமன் பரமன் என்ற பரமன்.
ஓட்டிக்கோ
முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா. சாமியா நறுக்கடியா பரசா முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார்.
ஓட்டிக்கானே ஓட்டிக்கானே.
ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி இணைந்து முதலாவதாக. ஓரகட்டேன் ஓரகட்டேன் டிரைவர் அப்படி ஓரகட்டுங்க. பைக் வண்டிக்கு முன்ன போற கண்டு தானே முதல் மாடு. பைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஓரகட்டிக்கு சிறப்பு சிறப்பு இறங்கியா. பைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ராக்கெட் ரஜினி வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் கூட லட்சுமண பாண்டியன் துறை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
விட்டுருண்ணே விட்டுருண்ணே, மொதல் மாட்டை விட்டுருண்ணே.
மொத மாடு மைக் வண்டிக்கு முன்ன வர மாடு தான் மொத மாடு. எம்பிஆர் திருநாவுக்கரசு ஆப்பலோ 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 ராக்கெட் ரெசிரி வேடப்பட்டி இணைந்து முதலாவதாக தனியா, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முபாசினி முசாபர் கனி சாயல்குடி. முபாசினி முசாபர் கனி சாயல்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி நச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. மூணாவது நாலாவது இடத்தினை பிடிப்பதற்கு கருப்பையாத்தேவர் நிர்வாக மகேஷ் பாண்டியன் மருவர் கருதலக்குளம் முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மாநிலங்களா கடுமையான போராட்டம். முதல் மாடு வெளியில் அவுத்தாச்சுங்க. முதல் மாடு வெளியில் அவுத்தாச்சு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கனி சாயல்குடி. சாயல்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி நச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. முதல் பரிசினை தட்டி சென்ற காலைகள் ராக்கெட் ரசிகி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பணும். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு போட்டுங்க, வைக்கிட்டு போட்டா போட்டுமா மாடு ஒரு கண்டு வருது. இழுத்து பிடிச்ச கலா, இழுத்து பிடிச்ச. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற கையில் முபாசினி முசாபர் கனி சாயல்குடி.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ, அவ்வளோதானே.
அதனை ஓட்டி வந்த சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கண்ணுக்கட்ட தூரம் மாடு தெரியல கொடியேற்ற அளவுக்கு.
அண்ணே மெமரி கார்டு பத்திரம். அண்ணே மேலே இருக்கிற மெமரி கார்டு பத்திரண்ணே.
அலசி வச்சிருவா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி வேடப்பட்டி இணைந்து மூன்றாவதாக. சரி சரிதானா? ரமேஷ் ஆடிய புருஷம்பட்டி தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள். நான்காவதாக மதிப்பிரியா வேடப்பட்டி.